Hi everyone, welcome back to Smart Chef's Kitchen. Today I am going to make Jaffna Sri Lanka style Karuvatu Poriyal, salted dry fish poriyal. பச்சை மிளகாய், அதை சிவப்பு வெங்காயம் ஸ்லைஸ் ஸ்லைஸாக வெட்டி இருக்கிறேன். இதை வந்து இந்த கருவாட்டு பொரியலுக்கு நான் செய்ய போகிறேன். உங்களுக்கு தேவையான அளவு பச்சை மிளகாய் சேர்த்துக்கொள்ளுங்க. நான் வந்து ஆக கணக்கு போடல. நல்லா கழுவின கருவேப்பிலையும் நான் இதில் போடுறேன். போட்டுட்டு இதுக்கு நாங்கள் பிரட்டி பிரட்டி பொரிய பொரிய விடணும். இந்த ஆனியன், கருவாடு, நல்ல உப்பு கருவாடு, ஆனியன், பச்சை மிளகாய், வெங்காயம், கருவேப்பிலை. அதுக்கு இந்த க கருவாட்டுக்கு நான் முதல்ல நல்லா ரெண்டு தரம் கழுவி போட்டு, இது கொஞ்சம் உப்பு குறைஞ்ச கருவாடுன்றபடியாக கொஞ்சம் உப்பை ஸ்ப்ரிங்கிள் பண்ணிடலாம். ஸ்ப்ரிங்கிள் பண்ணி போட்டு அதோட கொஞ்சம் எங்களோட ஜஃப்னா கறி பவுடர் மிக்ஸ் பண்ணிடலாம். இந்த கருவாடு பொரியல் ஆக்சுவலி நல்லா புட்டுக்கு நல்ல டேஸ்டாக இருக்கும். இதை நாங்கள் பொரிச்சிட்டு இப்படியே எடுத்து போ ஆற வச்சு போத்தில் போட்டு வச்சா நீங்கள் எப்பவும் தேவையான நேரம் நீங்கள் சாப்பிடலாம். புட்டுக்கு, சோறு, ரைஸுக்கு எல்லாம் எடுக்கலாம். இப்போ நாங்கள் கொஞ்சம் லோ ஹீட்டில் பொரிச்சோம்னு சொன்னால் கொஞ்சம் வடிவாக நின்று பொரி. இல்லைன்னு சொன்னால் நீங்கள் கொஞ்சம் ஹை ஹீட்டில் பொரிச்சா குயிக்காக ஃப்ரை ஆகிடும். ஆனால் லோ ஹீட்டில் ஒரு கொஞ்சம் முதல் கருவாடு கொஞ்சம் நேரம் பொரிஞ்ச பிறகு தான் நான் ஒனியனும் சில்லி கருவேப்பிலை எல்லாம் மிக்ஸ் பண்ணணும். கொஞ்சம் சில்லி பவுடர் கருவாட்டுக்கு பிறகு இருந்தால் இப்போ கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் ஜாஃப்னா சில்லி பவுடர் இதில் மிக்ஸ் பண்ணுறேன். ரெண்டா கொஞ்சம் காரமாக இருந்தால் நல்லாயிருக்கும். உங்களுக்கு விரும்பினா ஆட் பண்ணுங்க, விரும்பாட்டி நீங்கள் சில்லி பவுடர் வேணாம். இது கொஞ்சம் உரப்பாக இருக்கணும்னுட்டு நான் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா சில்லி பவுடர் போடுறேன். முதல்ல கொஞ்சம் தான் போட்டிருந்தேன் நான். ஏன்னா ஃப்ரை பண்ணிக்க டூ மச் டார்க் ஆயிரும். அதனுடைய குறைச்சி போட்டிருந்தேன். இப்போ ஒரு கொஞ்சம் போடுறேன். இது போட்டு இது பொரிஞ்சு வரைக்க கொஞ்சம் சுகர் ஆட் பண்ணுறேன். இது ஏன் இந்த சுகர் ஆட் பண்ணுறேன்னா ஒரு குவார்டர் ஸ்பூன் தான் ஆட் பண்ணுறேன். ஏனென்றால் இது வந்து பேலன்ஸ் பண்ணுறதுக்கு எங்களோட உரப்பு, ஸ்பைசினஸ், சால்ட் எல்லாத்தையும் பேலன்ஸ் பண்ணி தரும் இந்த சுகர். அதுக்கு இப்படி போட்டுட்டு மிக்ஸ் பண்ணி விட்டோம்னா அந்த சில்லி பவுடர் இந்த வாசம் போகிற அளவுக்கு கொஞ்சம் நேரம் இப்படியே லைட்டாக மிக்ஸ் பண்ணி வறுத்தெடுக்கும். ஓகே, இப்போ நாங்கள் ஸ்டோவை ஆஃப் பண்ணிட்டேன். இந்த ஹீட்டிலேயே தான் இப்போ விட்டுருக்கேன். ஸ்டோவை ஹீட் ஆஃப் பண்ணி போட்டு இந்த ஹீட்டில் அப்படியே இந்த பேன் இந்த ஹீட்லேயே இதை அப்படியே மிக்ஸ் பண்ணி விட்டு கொண்டிருக்கிறேன், பேர்ன் பண்ணாமல் இருக்கிறதுக்காக. நீங்கள் இது வந்து உண்மையாக எங்களோட வெள்ளை மா புட்டுக்கு அல்லாட்டி அரிசி மா புட்டுக்கு நீங்கள் ஜஸ்ட் இதோடையே சாப்பிடலாம். ஆனால் இல்லாட்டி கறி இருந்தால் சேர்த்துக்கொள்ளுங்க, இல்லைன்னு சொன்னால் ஜஸ்ட் இதோடையே புட்டு அந்த மாதிரி இருக்கும்.
Don't forget to like, subscribe and hit the bell button to get easy, healthy and delicious videos. Thank you.